நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக கைகூடி வரும். நிம்மதியை இனி அதிகமாக உன்னுடைய மனமானது காணும். விதி உன்னை வீழ்த்த எத்தனை சதி செய்தாலும் கூட நீ செய்த தர்மமும் புண்ணியமும் உன்னை சரியான நேரத்தில் வந்து காப்பாற்றிவிடும். இறைவனுடைய துணை தக்க தருணத்தில் உனக்கு கிடைத்து இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். உன்னுடைய முயற்சியின் ஒவ்வொரு பலனும் வெற்றியை தான் கொடுக்கும். எந்த விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று உன்னுடைய மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்கள் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நீ நினைத்தபடி இப்பொழுது கைகூடி வரப்போகின்றது. மிகவும் சந்தோஷமான தருணங்களை அதிகமாக இனி வரும் நாட்களில் நீ காண இருக்கின்றாய். எந்த நாள்தான் நான் சந்தோஷமாக வாழ்வது, இத்தனை துன்பங்களோடு வாழ்கின்றேனே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் நீ எவ்வளவு கஷ்டங்களை அனுதினமும் சந்திக்கின்றாய் என்று நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய முயற்சி சில நேரங்களில் வீணடிக்கும் பொழுது அந்த முயற்சியினுடைய தாக்கம் உன்னுடைய மனதிற்குள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி விடுகின்றது. நான் இவ்வளவு நாள் உழைத்தும் என்ன பயன் என்கின்ற கேள்வி உனக்குள் எழுவதற்கு அது காரணமாகவும் அமைந்து விடுகின்றது. நான் எத்தனை உழைத்தாலும் அதற்கான பலன் கிடைப்பது இல்லையே, குறைவான மதிப்புதானே என்னுடைய உழைப்பிற்கு இடப்படுகின்றது என்று கவலைப்படுகின்றாய். உழைப்பேதும் போடாமலேயே பிறர் பல முறை பல வெற்றிகளை காண்கின்றார்கள். ஆனால் கடினமாக உழைத்தும் நமக்கான வெற்றி தாமதமாகின்றது என்று கவலை கொள்கின்றாய். உன்னுடைய கண்ணீருக்கு பல பதில்களை நான் தர வந்திருக்கின்றேன். உன்னுடைய மன வலிக்கும் வேதனைக்கும் ஒரு தீர்வை கொடுக்க இப்பொழுது வந்திருக்கின்றேன். எதற்காகவும் சோர்ந்து போகாமல் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்த பொழுதிலும் அந்த விஷயத்தை தாங்கிக் கொண்டும் தாண்டி சென்று கொண்டும் அதை கடந்து வந்து கொண்டும் செல்வதுதான் உன் வாழை வாழ்க்கைக்கான பாதையாக இருக்கும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் பாதையும் இப்படிதான். ஏதாவது ஒரு பாதகங்களை சந்தித்து அதிலிருந்து தாண்டி வந்து அந்த வெற்றியை பெறுவதற்கான அந்த தருணத்தில் நிற்கும் பொழுது அது உன் வாழ்விற்கான அர்த்தமாக மாறும். எப்படி ஒரு வெற்றியை பெறுகின்றாய் என்பதில் ஒரு தெளிவு வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம், எப்படி வேண்டுமானாலும் வெற்றியை பெற்றுவிடலாம். நாம் நினைத்ததை சாதிக்கு சாதிப்பதற்கு எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்வது ஒரு முறையான வழியே கிடையாது. அதை அதை அப்படிதான் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முறையோடு செய்யும் பட்சத்தில் உன் வாழ்விற்கான நெறியானது புலப்படும்.
பிறரை புரிந்து கொள்வதில் ஏற்படுகின்ற தடுமாற்றம் என்பது உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. நீ ஒன்று நினைத்து ஒருவரிடம் பழகுகின்றாய், ஆனால் அவர்களோ வேறொரு விதத்தில் உன்னை புரிந்து கொண்டு உன்னை அணுகுகின்றார்கள். இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் சிறு பாதிப்பை தான் கொடுத்து கொண்டிருந்தது. ஆனோ ஆனால் அந்த பாதிப்பு பல நேரங்களில் பெரிதாக உருவெடுத்து உன் மனதை பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நிகழ்வாக மாறி உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்கள் எல்லாம் எப்பொழுது மாறும்? எப்பொழுதுதான் என்னை பிறர் புரிந்து கொள்வார்கள், நான் பிறரையும் சரியாக புரிந்து கொள்வது என்று நினைக்கின்றாயா? என் அன்பு குழந்தையாகிய நீ ஒவ்வொரு முறை பிறரிடம் நடந்து கொள்ளும் பொழுதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வெளிப்படையாகவும் இருந்தால் போதும். ஒளிவு மறைவு இன்றி இருந்தால் போதும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய பழக்கம் யாருக்கும் இல்லாமல் இருந்தால் போதும். அதுதான் சரியான புரிதலாக இருக்கும். சொல்ல வேண்டிய விஷயங்களை ஒளிவு மறைவு இல்லாமல் அவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் அது ஒரு தெளிவை கொடுக்கும். வெளிப்படையான பேச்சு, உண்மையான பேச்சு ஒரு புரிதலுக்கு வழிவகுக்கும். மனதில் எதையோ நினைத்து கொண்டு வெளியில் வரும் வார்த்தைகளில் ஒரு சில ஒளிவு மறைகளை வைத்து கொண்டு பிறரிடம் பழகும் பொழுது அந்த இடத்தில் அந்த அன்பானது பிளவுபட வாய்ப்பு ஏற்பட்டு விடுகின்றது. நட்பானாலும் எந்த ஒரு உறவானாலும் காலம் முழுக்க நீடித்து நம்மோடு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த இடத்தில் அந்த அன்பில் ஒரு உண்மையும் நேர்மையும் வெளிப்படையும் இருந்தால் போதும். உன் வாழ்விற்கு நீ கிடைக்க வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். உன் மனதின் விருப்பங்களை அறிந்த நான் அதை ஒவ்வொன்றாக நிறைவேற்றியும் கொடுப்பேன். இத்தனை நாள் தாமதமானது இனியும் தாமதமாகாது. ஒரு சிலர் நீ செய்கின்ற விஷயங்களையெல்லாம் கேலியாகவும் கிண்டலாகவும் பார்க்கின்றார்கள். உனக்கு மதிப்பு அவர்கள் கொடுப்பது இல்லை. உன்னுடைய அறிவினை குறை கூறுவதும் உன்னுடைய செயல்களை குறை கண்டுபிடிப்பதும் அவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. அவர்களிடத்தில் ஆயிரம் குறைகளை வைத்து கொண்டும் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குறைகளை கண்டுபிடித்து கொண்டு விமர்சித்து உன்னை தரம் தாழ்த்தி பார்ப்பதில் அவர்களுக்கு ஒரு ஆவல் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த அப்பட்டமான ஆவலையெல்லாம் தகர்த்தெறிந்து அந்த இடத்தில் நீ யார் என்று நீ நிரூபித்து காட்ட நான் உனக்கு உதவியாக இருப்பேன்.
பிறருக்கு எப்பொழுதும் எதையும் நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியமில்லை. காலம் வரும்பொழுது அது தானாகவே கூட தெரியும். ஆனால் ஒரு சில இடங்களில் நீ சொல்லியே ஆக வேண்டிய விஷயங்களை உன் செயல்களின் மூலம் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட விஷயங்களில் நான் நீ யார் என அவர்களுக்கு புரிய வைப்பேன். உன்னுடைய நிறைகள் என்ன, உன்னிடம் இருக்கக்கூடிய தகுதிகள் என்ன, திறமைகள் என்ன என்று வெளிப்படையாக அவர்கள் உணர்ந்து உன் அருமைகளை புரிந்து உன்னிடம் பழகுவார்கள். உன்னிடம் ஒன்று சொல்வதும் பிறரிடம் சென்று வேறு ஒன்றை சொல்வதும் வழக்கமாக ஒரு சிலர் வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வேலைக்கு இனி அவசியமில்லாமல் போயிற்று. அவர்களுக்கு பிறரிடம் பகிர்ந்து கொள்ள உன்னை பற்றிய குறைகள் இனி எதுவும் இருக்காது. உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். உன் மனதின் விருப்பங்களை எல்லாம் இந்த கணபதி நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். நீ பெரும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பதால் இந்த பதிவினை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என்னுடைய வாக்குகள் உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இந்த கணம் போதும் உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போவதற்கு, நீ நிம்மதியாக வாழ்வதற்கு, உன்னை தேடி பேரதிர்ஷ்டம் வருவதற்கு. என் அன்பு குழந்தையாகிய உன்னை நான் என் கண் கொண்டு பார்த்து விட்டேன், என் கரம் கொண்டு காப்பேன். உன்னால் முடிந்த விஷயங்களையெல்லாம் நீ ஒரு பொழுதும் தவறாமல் செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு உற்ற துணையாக இந்த தும்பிக்கையானுடைய துணை என்றென்றும் வரும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் நூறு சதவிகிதம் உனக்கு கிடைக்கும். நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயங்கள் நடக்கும்.